நடிகை சோனாவுடைய வீட்டில் கொள்ளை சம்பவ முயற்சி நடந்திருக்கு. நடிகை சோனா சென்னை மதுரவாயலில் தன்னுடைய குடும்பத்தோட வசிச்சு வராங்க. இவங்களுடைய வீட்டுக்கு நேற்று 2 பேர் உள்ள நுழைஞ்சு சோனாவுடைய வீட்டு காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு வெளியே இருக்கக்கூடிய ஏசி யூனிட்டை திருட முயற்சி பண்ணியிருக்காங்க. மர்ம நபர்களை பார்த்ததுமே சோனா வளர்க்கக்கூடிய நாய் குறைச்சிருக்கு. சத்தம் கேட்டு வெளியே வந்த சோனா அந்த மர்ம நபர்களை பார்த்ததுமே கத்தி கூச்சலிட்டிருக்காங்க. இதனால அந்த மர்ம நபர்கள் தங்களுடைய கையில இருந்த கத்தியை காட்டி சோனாவை மிரட்டி அங்கிருந்து தப்பிச்சிருக்காங்க. உடனே சோனா போலீஸ்ல இது தொடர்பாக புகார் கொடுத்திருக்காங்க. போலீசார் சிசிடிவி காட்சிகளை வச்சு விசாரணையை தொடங்கியிருக்காங்க. சோனாவுடைய பட வேலைகள் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த திருட்டு நடந்திருக்கிறது தனக்கு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறதா சோனா போலீசார்கிட்ட தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் திரைத்துறையில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.